என் இனிய வாராகி குழந்தைகளே, இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வேண்டும் என்று அன்னையிடம் பிரார்த்திக்கின்றோம். நம்முடைய Annai vaaraahi அறக்கட்டளையின் சார்பில் வருகின்ற ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை தொடங்கி ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு மணி வரை மூன்று நாட்கள் மயிலை தெற்கு மாட வீதியில் அமைந்துள்ள வள்ளல் விநாயக முதலியார் பொம்மை சத்திரத்தில் அறுபத்தி நான்கு வகையான வாராகிகளை திருக்காட்சிப்படுத்தி அதன் தொடர்பான யாகங்களையும் மாலையில் சிறப்பு அழைப்பாளர்களை அழைத்து அவர்களுக்கு விருது கொடுக்கும் நிகழ்ச்சியும், அதைத் தொடர்ந்து மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று ஆண்டாள் திருக்கல்யாணம் நடைபெற உள்ளது. நான்காம் தேதி மாலை விருது வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி இசை இளவல் வீரமணி கண்ணனுடைய அம்மன் பக்தி இசையும், ஐந்தாம் தேதி மாலை வீரமணி கண்ணனின் ஐயப்பன் பக்தி இசையும் நடைபெற உள்ளது. மூன்றாம் தேதி காலை எட்டு மணி அளவில் கலசஸ்தாபனத்தை தொடர்ந்து அன்னை வாராகிக்கு ஆயிரத்து எட்டு புடவைகளால் சகஸ்ரநாம அர்ச்சனை நடைபெற உள்ளது. அதைத் தொடர்ந்து வார்த்தாளி யாகம், வித்யா வாராகி, காரி சித்தி வாராகி போன்ற யாகங்கள் நடைபெற உள்ளது. இந்த யாகத்தில் கலந்து கொள்வதால் குழந்தைகளின் கல்வி மேம்படும், குடும்ப ஒற்றுமை ஏற்படும், நாம் நினைத்த காரியம் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் நிறைவேறும் என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். நான்காம் தேதி காலையில் ராஜமாதங்கி மற்றும் கல்யாண வாராகி, சந்தான வாராகி யாகங்கள் நடைபெற உள்ளது. ராஜமாதங்கி யாகத்தில் கலந்து கொள்வதால் செல்வச் செழிப்பு ஏற்படும். சந்தான வாராகி யாகத்தில் கலந்து கொள்வதால் கிட்டாத குழந்தை பேறு கிடைக்கும், பிறந்த குழந்தைகளுடைய அறிவு மேம்படும். கல்யாண வாராகியில் கலந்து கொள்வதால் கல்யாண வாராகி யாகத்தை செய் கலந்து கொண்டு தடைப்பட்ட திருமணங்கள் உடனடியாக நடைப நடைபெறுவதற்கும் நல்ல குணமுள்ள தம்பதி கிடையாக மாறுவதற்கும் நல்ல வாய்ப்பு அமையும் என்பதை மனதில் கொண்டு அனைவரும் வந்து கலந்து கொண்டு அன்னையினுடைய அருள் பெறும்படி அன்போடு அழைக்கின்றோம். இந்த யாகங்கள் அனைத்தும் அன்னையினுடைய அருளாலும் நம்முடைய பரமகுரு வேல்புரி சீனிவாசையருடைய வழிகாட்டுதலின்படி அவர் கொடுத்த ஓலைச்சுவடிகளை வைத்து அறுபத்தி நான்கு வகையான வாராகிகளை இங்கே திருக்காட்சிப்படுத்துகின்றோம். எனவே இந்த அரிய வாய்ப்பினை வாராகி குழந்தைகள் அனைவரும் பயன்படுத்தி கொண்டு வந்து கலந்து அன்னையினுடைய அருள் பெறும்படி அன்போடு வேண்டுகின்றோம். ஓம் சக்தி.